ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மிளகு பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு டைம் வறுத்துக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி வறுத்துட்டேன். ஸோ அதை வந்து ஷூட் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் வறுத்துட்டு அதை வந்து 2-3 டைம் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. டைரெக்டாக வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ஸோ நமக்கு நல்லா பருப்பு வெந்து குழஞ்சி வரணும். அதுக்காக நான் 3 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து நல்லா பருப்பு வாஷ் பண்ணிட்டேன். குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு 3 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டுக்கோங்க. பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வந்துடும். ஸோ இப்போ 5 விசில் வந்துடுச்சு. பாருங்கள், பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். ஸோ அடியும் பிடிக்காது, பருப்பு நல்லா வெந்து வந்துடும். இதை வந்து இப்போ மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு அதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. அடுத்து ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இதை வந்து 10 நிமிஷம் நான் வந்து ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். 10 நிமிஷம் ஊற வச்சாலே சரியாக இருக்கும். இது அரை மணி நேரம் ஊற வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அரிசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. 5 டம்ளர் தண்ணி விட்டுட்டு 4 விசில் விட்டுக்கோங்க. 4 விசில் விட்டதுக்கப்புறம் சாதம் வந்து இப்படி தான் இருக்கும். இதையும் வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ சாதம் வந்து நல்லா குழஞ்சி வரணும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதத்தோடு வந்து நல்லா பாசிப்பருப்பு மிக்ஸ் ஆகி வரணும். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம கலக்கும் பொழுதே கெட்டியாக இருந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஆறுனது ரொம்ப கெட்டியாயிடும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு இதில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து எண்ணெயில் நல்லா பொரியணும். ஸோ பொரிஞ்சாதான் இதில் இருக்க காரம் வந்து கொஞ்சம் குறையும், நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும். நல்லா பொரிஞ்சதும் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் வந்து ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் காரத்துக்காக 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பச்சை மிளகாயோட காரம் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் வந்து நல்லா இறங்கிடும். ஸோ அதுவும் ரொம்ப காரம் இருக்காது. அதனால நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி சேர்த்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க.
இப்போ இந்த அளவுக்கு வறுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. நல்லா வந்து ஆயிலில் ஃப்ரை ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி பருப்பு வேக வைக்கும்போது உப்பு சேர்க்கலை, தாளிக்கும் பொழுது தான் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் ஆஃப் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேணாம், கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறோம். லைட்டாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு இதை வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க சாதத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சாதத்தோடு இந்த எண்ணெயெல்லாம் மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து குக்கர்லேயே வச்சுருக்கேன். ஸோ அது வந்து அடி சாப்பாடெலாம் நல்லா வந்து கலந்து விட முடியாது. அதனால் இதை வந்து ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிறேன். ஸோ நீங்கள் குக்கரில் செய்கிறீங்கன்னா அப்படியே நீங்கள் குக்கர்லேயே கூட கொஞ்சம் பெரிய குக்கராக வச்சு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. ஸோ கடாய்க்கு மாற்றிட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளவு நெய் வேணுமோ நீங்கள் நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்தா தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ இப்போ எவ்வளோ நெய் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், சூப்பரான மிளகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
ஸோ அவ்வளோதான். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.